மற்றவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுலையும் மற்றவர்களை பாராட்டுறதுலையும் நம்பர் 1 அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான். அது எந்த துறையை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, சினிமா துறையில் இருக்கிறவங்க யாராவது ஒரு நல்ல படைப்பை கொடுத்துட்டாலோ அல்லது யாராவது ஒரு படத்தில் நல்லா நடிச்சிட்டாலோ அவர்களை பாராட்டி வாழ்த்துறதாக இருக்கட்டும், அல்லது அரசியல் சார்ந்து யாராவது ஒரு பெருசாக ஒரு வெற்றியை பெற்றுட்டாலோ அல்லது ஒரு பதவியில் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி இப்படின்னு அடைஞ்சாலோ, இப்படி எந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை தொடர்ந்து rajinikanth அவர்கள் பதிவு செய்வாங்க. அந்த வகையில் இப்போது நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக ஆகியிருக்காங்க. இதற்காக தன்னுடைய வாழ்த்துக்களை உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தொலைபேசி வாயிலாக rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி இப்போது ஊடகங்களில் வைரலாக பரவிட்டு வருது. பொதுவாக திமுகவில் இருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள்லேருந்து சூப்பர் ஸ்டாருக்கு எல்லாருமே ரொம்ப ரொம்ப பழக்கம். அதுலேயும் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு விழாலையும், அதாவது rajinikanth அவர்கள் வரக்கூடிய ஒவ்வொரு விழாலையும் தனக்கு பக்கத்திலேயே rajinikanth அவர்களை உட்கார வைத்து அழகு பார்த்தவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த அளவுக்கு கலைஞர் அவர்களுக்கு rajinikanth அவர்கள் மேலே நல்ல ஒரு அன்பு அப்படிங்கிறது உண்டு. rajinikanth அவர்களுக்குமே கலைஞர் அவர்கள் மேலே நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டு. இதை எத்தனையோ விழாக்களை நம்ம பார்த்துருக்கலாம். சிவாஜி திரைப்படத்தினுடைய வெற்றி விழா நிகழ்வில் பேசும்போது கூட கலைஞர் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். ரஜினி அவர்கள் வந்து நட்சத்திரங்கள் எல்லாவற்றையும் தாண்டிட்டார், தாண்டி இப்போ சூரியனுக்கு பக்கத்திலே அவர் இருக்கிறார் அப்படின்னு தங்கள் கூடவே வந்து ரஜினி அவர்கள் வந்து எப்போதும் இருக்கணும், தங்கள் கட்சி கூடவே திமுகவுக்கு எப்போவுமே rajinikanth அவர்களுடைய அந்த ஆதரவு இருந்துக்கிட்டே இருக்கணும், அவருடைய குரல் வந்து ஒலிக்க வேண்டும் அப்படின்னு பல்வேறு காலகட்டங்களில் கலைஞர் அவர்கள் வந்து விரும்பியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அதுலேயும் 96 காலகட்டங்களில் திமுகவுக்கு rajinikanth அவர்கள் கொடுத்த அந்த ஆதரவு அப்போது அது ஒரு இமாலய வெற்றியை பெறுவதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்தது 90களில் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் அந்த அன்பும் நட்புறவும் எப்படி கலைஞர் அவர்களுக்கும் ரஜினி அவர்களுக்கும் இருந்ததோ அது ஸ்டாலின் அவர்களுக்கும் ரஜினி அவர்களுக்கும் தொடர்ந்தது. இப்போ உதயநிதி அவர்கள் வரைக்கும் இது தொடர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். இப்போ உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் ஆயிருக்கிறதுக்காக rajinikanth அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் நிச்சயமாக உதயநிதி அவர்களுக்கு நம்மளும் நம்முடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிப்போம். ஏன்னா துணை முதலமைச்சர் அப்படிங்கிறப்போ இது ஒரு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறதுனால. மேலும் இப்போது வேட்டையன் அக்டோபர் 10 வெளியாக போகுது. டீசர் அக்டோபர் 2 வரப்போகுது. அதாவது டீசர் வந்துருச்சு, ப்ரிவ்யூ வந்துருச்சு, ட்ரெய்லர் வரப்போகுது அக்டோபர் 2ஆம் தேதி. அதே மாதிரி அக்டோபர் 6 அன்னைக்கு நம்ம சன் டிவியில் வேட்டையனுடைய ஆடியோ லான்ச்சை ஒளிபரப்புறாங்க மதியம் 3 மணிக்கு. அதையும் பார்த்து ரசிக்க போகிறோம். இப்போ உதயநிதி அவர்களுக்கு பற்றி சொன்னதுனால இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறோம். ஏற்கனவே சொன்னது தான், தமிழக விநியோக உரிமை, தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வேட்டையன் படத்துக்காக வாங்கியிருக்கிறது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ். தமிழகம் முழுக்க அவங்க தான் வேட்டையன் படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால் தேட்டர் கவுண்டிங் எல்லாத்துலேயுமே ஒரு புதிய ரெக்கார்டை வேட்டையன் வந்து பண்ணுங்கிறதுல சந்தேகம் இல்லை. பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகுது தமிழ்நாடு ஃபுல்லாக. இதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறதுக்கு சூப்பர் ஸ்டார் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ரஜினி அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்த வாழ்த்து குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.